சில நேரங்களில் உச்சி வெயில் மண்டையை பிளக்கும். அவங்க எழுந்திருக்கும் போது முழங்காலில் ரத்தம் வரதை நான் பார்த்துருக்கேன். நைட்டு தூங்குகிற நேரம் கூட இவங்க வந்து பிரார்த்தனையை செலுத்தி நான் பார்த்துருக்கேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது Sadik view. நான் சாதிக். இந்த வீடியோவில் நம்ம சிலுவை பாதையில், வேளாங்கண்ணியில் உள்ள சிலுவை பாதையில் மக்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறாங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவையாக என் வீடியோ பார்க்குற ஆளாக இருந்தால் தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். சரி நண்பர்களே, இந்த மாதா குளத்தை பொறுத்த வரைக்கும் வெயில், மழை, நைட்டு, பகல் இந்த மாதிரி எந்த நேரமுமே கணக்கு இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான் பக்கத்தில் உள்ளவன், எனக்கு நான் அடிக்கடி பார்க்குற நிகழ்ச்சி. இன்னும் சில பாவமான விஷயங்களும் நடக்கும். அதாவது பச்சை குழந்தைகள் கூட, அதாவது நடக்கிற மண்டி போட்டு நடக்கிற வயசு வந்தவங்க கூட இந்த சிலுவை பாதையில் அம்மா அப்பா கூட சேர்ந்து நடந்து நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது மனசு என்னமோ சொல்லும். சிலர் வந்து பெரிய கோயிலேருந்து இந்த பழைய கோயில் வரைக்கும், மாதா குளம் வரைக்கும் உருண்டுக்கிட்டு, அதை அங்க பிரச்சனைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் உருண்டுகிட்டே வருவாங்க. சுடு சுடு வெயிலாக இருக்கும், சுடு மணலாக இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்க என்ன வேண்டிட்டு போனாங்களோ அது நடந்துடுச்சுன்னா அவங்க வழி கஷ்டமெல்லாம் பெருசுப்படுத்தாமல் அவங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றிடுவாங்க. இன்னும் சிலர் வந்து முடியாதவங்க கூட ரொம்ப சிரமப்பட்டு அந்த வெயில் மழையில் நடந்து வருவாங்க. குறைஞ்சது இந்த பெரிய கோயிலேருந்து பழைய கோயில் வரைக்கும் 1 கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். அவ்வளவு தூரத்தை நம்ம நடந்து வர்றது, அதாவது வயது முதிர்ந்தவர்களால் இல்லை சின்ன குழந்தைகளால் நடந்து வர்றதே கஷ்டம். இவ்வளவு தூரத்தை மண்டி போட்டும் இல்லாட்டி உருண்டுகிட்டும் போகிறதுங்கிறது வந்து மனசில் பக்தி உள்ளவங்களால் மட்டும்தான் முடியும். மற்றவங்களுக்கு வந்து வலிக்கும், சோம்பல் பட்டுருவாங்க. சில சமயம் நான் அந்த பக்கமாக போகும்போது வெயிலில் கஷ்டப்பட்டு போகிறவங்கள நிறுத்தி, ஏங்க நீங்கள் வந்து சாயந்தரமாக போகக்கூடாதா, இல்லை காலையில் வரக்கூடாதா அப்படின்லாம் கேட்டிருக்கேன். அதுக்கு அவங்க வந்து அது அப்படி இல்லை, ஈவினிங் வந்து நாங்கள் ஊருக்கு போய் ஆகணும், அதே நேரத்தில் அந்த கிடைக்கிற நேரத்தில் இந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றிடணும், அதான் வெயில்னு பார்க்கல நாங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நல்லா தான் தெரியும். இது வந்து நைட் நேரம். இந்த நேரத்தில் வந்து பெரும்பாலும் போகிறது வந்து ஒரு களைப்படையாமல் இருக்கலாம். சாயந்தரம் வெயில் போனதுக்கப்புறம் போகிறது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
எப்படி இருந்தாலும் அவ்வளோ தூரம் மண்டி போட்டு போகிறது வந்து உடம்பு வலிக்க தான் செய்யும். அது அவங்களோட பக்தியோட உச்சம். இந்த மாதா குளத்தை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். மாதா குளம் ஆரம்ப காலத்தில் உள்ள அந்த கண்டிஷனை பற்றி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். சரி நண்பர்களே, இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.